நண்பர்களே, இன்று ஜனவரி மாதம் 21ஆம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் 1 மணி. லண்டன் ஹீத்ரோ விமான நிலையத்தில் கார் ஒன்று தீப்பிடித்திருக்கிறது. முக்கியமாக டெர்மினல் 5 டிபார்ச்சர் பகுதியில் பயணிகள் ஏறுமிடத்திலே இந்த கார் வெடித்து தீப்பிடித்திருக்கிறது. பரபரப்பான T5 விமான நிலையத்தினுடைய டெர்மினல் 5 முனையத்திற்கு வெளியே இந்த கார் தீப்பிடித்து எரிந்திருக்கிறது. கிட்டத்தட்ட 1 மைல்கள் 2 மைல்களுக்கு 1 மைல் 2 மைல்களுக்கு கூட அடர்த்தியான புகை தெரிந்தது என்று சோசியல் மீடியாவில் தற்பொழுது புகைப்படங்கள் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. இன்று புதன்கிழமை காலை ஹீத்ரோ விமான நிலையத்தின் முனையம் டெர்மினல் 5க்கு வெளியே இந்த கார் வெடித்து தீப்பிடித்திருக்கிறது. இது எலக்ட்ரிக் வெடித்ததா அல்லது குண்டு வெடித்ததா என்று ஆரம்பத்தில் எல்லோரும் பரபரப்பாக இருந்தார்கள். அந்த நேரம் மிகவும் பரபரப்பான நேரம், காலை 7 மணிக்கு. அப்ப மக்கள் வந்து அங்கு விமானத்திற்கு ஏறுவதற்காக போகின்ற டிபார்ச்சர் தளத்திலே தான் நேரடியாக டிபார்ச்சர் தளத்துல இந்த கார் வெடித்திருக்கிறது. கீழே காப்பாக்கலையோ வேறு எங்கேயுமே இல்லை, டிபார்ச்சர் தளத்துல வெடித்திருக்கிறது. இது எலக்ட்ரிக் கார் வெடித்ததா என்ன என்று இனித்தான் தெரிய வரும். இன்னும் அந்த விடயங்கள் தெரிய வரவில்லை. சமூக ஊடகங்களில் இந்த படங்கள் பரவி வருகின்றன. கார் தீப்பிடித்து எரிகின்ற படங்கள் அடர்த்தியான கரும்புகை எழுவதையும் காட்டுகின்றன. அங்கே உடனடியாக தீயணைப்பு படையினர் அழைக்கப்பட்டார்கள். அங்கு அதிக அளவில் தீயணைப்பு படையினர் அழைக்கப்பட்டார்கள். ஹீத்ரோ விமான நிலையமும் லண்டன் தீயணைப்பு படையும் இந்த டெர்மினல் 5க்கு வெளியே கார் ஒன்று தீப்பிடித்து எரிந்ததை உறுதிப்படுத்தின. தீயணைப்பு சேவை சம்பவத்தை சமாளித்ததாக தெரிவித்திருக்கிறது. யாருக்குமே காயங்கள் ஏற்படவில்லை என்றும் தீயணைப்பு சேவை தெரிவிக்கிறது. ஹீத்ரோ விமான நிலையத்தின் டெர்மினல் 5 டிபார்ச்சர்ல தான் இது வெடித்திருக்கிறது என்று தீயணைப்பு படை சொல்கிறது. அவசர கால மீட்பு மற்றும் தீயினால் ஏற்பட்ட குறிப்பிடத்தக்க இடையூறுகள் பயணிகளுக்கு ஏற்பட்டது. அங்க மிக அதிகமாக காலையில பிஸியாக இருக்கும் டெர்மினல் 5. அப்ப மக்கள் பயப்பட்டார்கள், அங்கும் இங்கும் ஓடினார்கள். என்ன நடந்ததுன்னு தெரியாம திடீரென்று ஒரு கார் தீப்பற்றி எரிந்த பொழுது அவர்களால் சமாளிக்க முடியாமல் இருந்தது. பெண்கள், குழந்தைகள், வயோதிபர்கள் பதட்டப்பட்டதை காணக்கூடியதாக இருந்ததாக புகைப்படங்கள் காட்டுகின்றன. அவசரகால பணியாளர்கள் உடனடியாக வந்துவிட்டார்கள் என்றால் விமான நிலையத்தை சுத்தி வந்து தீயணைப்பு இயந்திரங்கள், என்ஜின்கள் இருக்கின்றன, உடனடியாக வந்துவிட்டன. ஆனாலும் கூட கொஞ்சம் பிரச்சனையா இருந்தது என்னடா, எல்லா இடமும் டிராபிக். காலையில வந்து டெர்மினல் 5க்கு முன்னால எல்லா இடமும் டிராபிக், குழப்பமான சூழலா இருந்தது. பல விமானங்கள் தாமதமாக புறப்பட வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டது. ஏனெனில் இந்த தீயை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டிய ஒரு முக்கியமான பிரச்சனை இல்லாட்டி டெர்மினல் 5னுடைய டிபார்ச்சர் எல்லாமே எரிந்துடும். அதெல்லாம் கூட போட்டு வச்சிருக்குது மழைக்காக. அப்ப அதெல்லாம் எரிந்து விடும். ஆகவே மிகவும் சிரமப்பட்டு இந்த தீயை அணைத்து கொண்டிருந்தார்கள். டெர்மினல் 5க்கு வரும் அல்லது புறப்படும் பயணிகள் தீ விபத்து காரணமான பெரும் சவால்களை எதிர்கொண்டார்கள். இப்ப ரோட்டு முழுக்க கார் வந்து கியூவா இருந்தது. அப்ப அந்த டைமுக்கு போக முடியாமல் அவர்கள் கஷ்டப்பட்டார்கள். பல விமானங்கள் தாமதமாக சென்றன என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவசரகால குழுக்கள் தீயை கட்டுப்படுத்தவும் அந்த பகுதியை பாதுகாக்கவும் செயல்பட்டார்கள். போலீசார் மற்றும் தீயணைப்பு படையினர் நிறைந்து அந்த இடங்களில் காணப்பட்டார்கள். இந்த சூழ்நிலை பயணிகளிடையே பெரும் பதட்டத்தை ஏற்படுத்தியது, கவலையை ஏற்படுத்தியது. என்ன நடந்தது என்று தெரியாம பயணிகள் இடையே கவலையையும் பதட்டத்தையும் ஏற்படுத்தியது. அவசரகால நிலைமையை நிவர்த்தி செய்வதற்கும் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் அதிகாரிகள் தொடர்ச்சியாக பணியாற்றினார்கள். பயண இடையூறுகளை மக்கள் சந்தித்தார்கள், எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. லண்டன் LFB செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவிக்கும் பொழுது, ஹீத்ரோ விமான நிலையத்தின் டெர்மினல் 5க்கு அருகிலே 7:56க்கு தங்களுக்கு தகவல் கிடைத்ததாகவும், கார் ஒன்று தீப்பிடித்து எரிகிறது என்று தங்களுக்கு தகவல் கிடைத்ததாகவும், ஒரு தீயணைப்பு வாகனம் உடனடியாக அந்த இடத்துக்கு செல்லக்கூடியதாக இருந்தது. மற்றது டிராபிக்கின் காரணத்தினால மற்றவர்கள் தீயணைப்பு துறையினர் அங்க வருவதற்கு தாமதமாக இருந்ததாகவும், இருந்தும் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை, தீயை பாதுகாப்பாக அணைத்து விட்டதாக அவர்கள் தற்பொழுது தெரிவிக்கின்றார்கள். இப்ப இந்த தீ விபத்தில் ஹீத்ரோ விமான நிலையத்தில் ஒரு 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 குழப்பகரமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த அக்டோபரிலும் ஹீத்ரோவில் உள்ள பல மாடி கட்டிட கார் நிறுத்தும் இடத்தில் ஒரு வாகனம் தீப்பிடித்ததை தொடர்ந்து பிறகு இன்றும் இந்த தீ விபத்து. இப்ப என்ன பிரச்சனைனா, இந்த எலக்ட்ரிக் கார்கள் தான் வெடிக்கிறதா என்கின்ற ஒரு பிரச்சனை. இன்னும் இது தொடர்பான விசாரணைகள் முடிவடையவில்லை. ஆகவே இது எலக்ட்ரிக் காராகத்தான் இருக்கும் என்று பலர் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு சிலர் சொல்கின்றார்கள் இது வந்து எலக்ட்ரிக் சம்பந்தப்பட்ட ஒரு விபத்து தான். ஆனா பயங்கர தீ, நீங்க அந்த போட்டோவை பாத்தீங்கன்னா தெரியும், பயங்கர தீ. மேலே இருந்து பாக்குற நேரம், டெர்மினல் 5 மேலே இருக்குது, மேலே இருந்து பாக்குற நேரம் பல மைல்களுக்கு அந்த தீ மேல் எழும்பியதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அந்த நேரம் தீப்பிடித்த பொழுது, அக்டோபர்ல தீப்பிடித்த பொழுது டீசல் கார் அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. இந்த இன்று பிடித்த தீயிலும் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை இதுவரையில் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்று மாலை தான் தெரியும் யார் யாருக்கு என்னென்ன காயங்கள் ஏற்பட்டதா என்ற விஷயங்கள் தெரியும். அக்டோபர் 1, 2025 ஆண்டு நடந்த சம்பவம் குறித்து லண்டன் தீயணைப்பு படை கூறும் பொழுது, ஹீத்ரோ விமான நிலையத்தில் உள்ள பல மாடி கார் நிறுத்துமிடத்தில் ஏற்பட்ட தீயை அணைக்க 4 தீயணைப்பு இயந்திரங்களும் 25 தீயணைப்பு வீரர்களும் அழைக்கப்பட்டிருந்தார்கள். டீசல் கார் தான் தீயில் எரிந்து நாசமாகியது. அருகிலுள்ள 2 வாகனங்களும் சிறிய சேதமாயிருந்தது. ஆனால் யாருக்கும் எந்த காயமும் ஏற்படவில்லை என்று அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் பிரிகேட் கட்டுப்பாட்டு அதிகாரிகள் சொல்கின்றார்கள், தீ விபத்து குறித்த அழைப்புகள் வந்தன. ஹீத்ரோ, ஹெய்ஸ் மற்றும் பெத்தல்ஹாம் தீயணைப்பு நிலையங்களிலிருந்து உடனடியாக குழுவினர் சம்பவ இடத்துக்கு வந்தார்கள். தீ கட்டுக்குள் வந்தது. தீ விபத்து தற்செயலாக நிகழ்ந்ததாகவும் காரில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டதாகவும் சொல்கின்றார்கள். ஆனா என்ன பிரச்சனைனா, எலக்ட்ரிக் கார் பத்தி எரிஞ்ச விஷயத்தை அவர்கள் பத்தி எரிஞ்சா அந்த விஷயத்தை வெளியில சொல்றதுக்கு அமுக்கி வாசிக்கின்றார்கள், அழுத்தி வாசிக்கின்றார்கள். காரணம் என்னன்னா, இப்பொழுது எலக்ட்ரிக் காரை மாத்துங்கோ மாத்துங்கோன்னு சொல்லி லண்டன் சொல்லி கொண்டிருக்கும் பொழுது இப்ப 2030 என்கின்றார்கள், 2035 வரைக்கும் டீசலும் பெட்ரோலும் பாவிக்கலாம் என்கின்றார்கள், திரும்ப ஹைபிரிட் கார் பாவிக்கலாம் என்கின்றார்கள். ஆகவே இப்படி சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது எலக்ட்ரிக் காரால் ஏற்பட்ட தீ விபத்து என்று அவர்கள் உறுதியாக சொல்வதற்கு தயாராக இல்லை. இது ஒரு அரசியல் தான் இங்கே ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆகவே இன்று காலை வாகன தீ விபத்து ஏற்பட்டதை ஹீத்ரோ செய்தி தொடர்பாளரும் உறுதிப்படுத்துகிறார். இப்பொழுது அது அணைக்கப்பட்டிருக்கிறது. தீ விரைவாக அணைக்கப்பட்டிருக்கிறது. விமான நிலையம் தற்பொழுது வழக்கம் போல இயங்குகிறது என்று விமான நிலையம் அறிவித்திருக்கிறது. பெரும் புகை எழுந்ததால் மக்கள் பயந்து விட்டார்கள். இப்ப விமானம் போகுமா இல்லையா என்று மக்கள் பயந்து விட்டார்கள். ஒருவர் எக்ஸில எழுதியிருக்கின்றார், ஹீத்ரோ T5 தீப்பிடித்திருக்கிறது, இந்த நாளுக்கு ஒரு நல்ல தொடக்கம் தான் என்று அவர் எழுதியிருக்கின்றார். அங்க அவர் மேலே புகை எழும்புவதை காட்டுகின்ற வீடியோக்களையும் அவர் போட்டிருக்கின்றார். யூகேல பல நகரங்கள்ல சமீபத்திய குடியிருப்பு பகுதிகள், வணிகங்கள் மற்றும் பொது பாதுகாப்பை பாதிக்கத்தக்க குறிப்பிடத்தக்க தீ விபத்துகளை சந்தித்திருக்கின்றன. எல்லா இடங்களிலும் London, Glasgow, Sheffield, Birmingham, Leeds, Southall என்று எல்லா இடங்களிலும் பெரிய பெரிய தீ விபத்து சம்பவங்கள் நடந்திருக்கின்றன. ஆகவே இந்த தீ விபத்து சம்பவங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்ற சூழ்நிலையில் இன்று இடம்பெற்ற தீ விபத்து என்ன டெர்மினல் 5ல இடம்பெற்றதால இது ஒரு பெரிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. யூகேயில் நகரங்களில் சமீபத்திய தீ அவசர நிலைகளுக்கு பதிலளிக்கும் விதமாக அதிகாரிகள் பொது பாதுகாப்பை தற்பொழுது உறுதி செய்ய வேண்டும், இது எவ்வாறு இந்த தீ விபத்துகள் ஏற்படுகின்றன என்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். மான்செஸ்டர்ல பெட்ரோல் குண்டு வீச்சு சம்பவம் ஒன்றின் பொழுது அவசரமாக தீ விபத்து ஏற்பட்டது. பெரிய பொதுமக்கள் வெளியேற, பாதுகாப்பாக அவர்கள் வெளியேற, அவர்களுடைய பயண பிரச்சனைகள் இல்லாமலாக இந்த தீ விபத்துகள் நடைபெறுகின்ற சூழ்நிலையில் எவ்வாறு தீயை உடனடியாக அணைத்து பொதுமக்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்வது என்பது போன்ற விஷயங்களை தீயணைப்பு படையினர் தற்பொழுது யோசித்து வருகின்றார்கள். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம் நண்பர்களே.